அப்புறம் வழிபாடு செய்வாங்க, எல்லாம் பண்ணுவீங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு முக்கியமான முத்திரை பார்க்க போகிறோம். அதாவது புஷ்புட முத்திரைன்னு பேருக்கு பேர். இந்த முத்திரையினால் நம்மளுடைய எதிர்மறையான எண்ணங்கள்லாம் போய் நல்ல எண்ணங்கள் வந்து உள்ளே வரும். நாம் ஒன்றை நீக்கினதுக்கப்புறம் தான் ஒன்று பெற முடியும் அப்படிங்கிற தத்துவத்தை கொடுக்கக்கூடிய முத்திரை அப்படிங்கிறது ஒரு பாத்திரத்தை, வெற்று பாத்திரத்தை திறந்து வச்ச மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி முத்திரை. உங்களுடைய கைகளில் இரண்டு கைகளை கோர்த்துக்கிட்டு இப்படி திறந்து வச்சுக்கிறீங்க, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் திறந்து வச்சுக்கணும். தெரியுதா உங்களுக்கு? இப்படி விரல்கள் வந்து ஒட்டிக்கணும், கட்டை விரல் வந்து இப்படி இப்படி இருக்கணும். ஸோ இது மாதிரி நீங்கள் இப்படி மடியில் வைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்படி மூணு விரல் கூட ஒட்டி வச்சுக்கலாம், தப்பு இல்லை. இல்லை ஒரு விரலை மட்டும் வச்சு கூட இப்படி பிடிச்சி வச்சுக்கலாம். நீங்கள் ரெண்டு விரல் வச்சு மூணு விரல் வச்சு. ஸோ இப்படி வச்சு நீங்கள் உங்கள் மடி மேலே வச்சுக்க போகிறீங்க. வச்சுட்டு அப்படியே கண்களை மூடி அமர்ந்து உங்களுடைய சுவாசத்தை நீங்கள் கவனிக்கணும். இப்படி செய்கிறது மூலமாக உங்களுக்கு இந்த புஷ்புட முத்திரை அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, நெகட்டிவ் எனர்ஜியை வந்து ஃபுல்லாக வெளியெடுத்துட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை உள்ளே கொடுக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே கொடுக்கும். அப்படி பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே கொடுக்கறதுனால உங்களுக்கு ஒன்று கொடுத்தா தான் ஒன்று கிடைக்குங்கிற மாதிரி நாம் நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் வந்து ஃபுல்லாக வெளியே கொடுத்தா தான் நமக்கான இந்த பாசிட்டிவ் எனர்ஜி முழுக்க முழுக்க உள்ளே கிடைக்கும். அப்போ இதை கொடுக்கறதுக்கான தன்மை தான் இது. இது மூலமாக அப்படி நீங்கள் கை வச்சிருக்கும் போது நாம் ஒரு யாசகம் கேட்பது போல் இது வந்து தோன்ற தொடங்கும். அப்படி யாசகம் கேட்கறதுன்னா நம்ம மனசில் இருக்கக்கூடிய எல்லா எண்ணத்தையும் விட்டு கொடுத்து இறங்கி போய் தான் ஒருத்தர் யாசகம் கேட்பாங்க. அப்படி தாழ்ந்து போய் நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை வந்து நீங்கள் சக்தியை வேண்டி வாங்குற மாதிரி ஒரு தன்மை. அப்படிங்கும்போது உங்களுக்குள்ள ஆணவம், கர்மம், இந்த மாதிரி தன்மை இருக்கு இல்லையா, மாயை, இதெல்லாத்தையும் விலகி நன்மையான விஷயத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரையாக இந்த புஷ்பபுட முத்திரை வந்து இருக்கும். ஸோ இந்த புஷ்புட முத்திரைங்கிறது உங்களுக்கு உங்களுடைய ஞான பாதையில், ஆன்மீக பாதையில் உங்களை ஒரு படி மேலே கொண்டு போகிறதுக்கு யூஸ் ஆகக்கூடிய, நான் தான் பெரியவன், எல்லாமே எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை எல்லாம் கூட உடைச்சி உங்களுக்கு தேவையான விஷயங்களை உங்களுக்குள்ளே கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாக இந்த புஷ்புடம் அப்படிங்கிறது வந்து செயல்பட தொடங்கும். இப்படிப்பட்ட அந்த முத்திரையை நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மார்கழி மாதம் உபயோகப்படுத்திக்கிங்க. எதுக்காகனா மார்கழி மாதத்தில் அவ்வளோ அற்புதமான சக்தி இந்த பிரபஞ்ச ஆற்றல் கொடுத்துட்ருக்கோம். அப்போ அந்த புஷ்ப முத்திரையை வந்து நீங்கள் எல்லா நாட்களிலும் தினந்தோறும் 5 நிமிஷம் பிடிக்கலாம். அதுலேயும் இந்த மாதம் பிடிக்கும்போது அபரிதமான சக்திகள் பிரபஞ்ச பேராற்றல் உங்கள் கைகளுக்குள்ளே கிடைச்சி உங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆனந்தமான வாழ்வினை கொடுக்கக்கூடிய தன்மையை மேம்படுத்துவதற்கு இந்த முத்திரை வந்து உபயோகப்படும். அதனால் அனைவரும் பயன்படுத்தி நலமாக வளமாக வாழணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா உங்கள் கைகளை பிடிக்க போகிறீங்க, உங்கள் கைகளை பிடிச்சி உங்களுக்கான செஞ்சுக்க போகிறீங்க. இது யாருக்கோ ஒரு செய்திருக்க கிடையாது.
முத்திரைகள் எல்லாமே உங்களுடைய இது, உங்கள் கைக்குள் இருக்கிறது. அதனால் இந்த மதம், இனம், ஜாதி, இன்னும் என்னெல்லாம் செய்யுங்களோ அதுக்கெல்லாம் சம்மந்தப்பட்டது கிடையாது. ஒவ்வொரு மனிதனுடைய விரல்களை வைத்து நாம் அடையக்கூடிய அற்புதமான ஆற்றலுக்கான விஷயம். இந்த முத்திரைகளை செய்வதனால அதிகமாக நன்மைகள் மட்டுமே நடக்கும் ஒழிய தீமை நடப்பதற்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப வரவே வராது. ஒரு தீமை செய்வது கூட முறையான முறையில் சரியான முறையில் முத்திரை பிடிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நன்மை செய்வதாக மாறிடுவாங்க. அப்போ தீமை செய்வதாக இல்லாமல் நன்மை செய்வதாக மாறுறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப அதிகம். ஒரு போதை வஸ்துக்களில் ஈடுபட்டிருக்கிறது கூட உங்களுக்கு முத்திரை பிடிச்சிட்டே வந்தாங்க அப்படின்னா, வஜ்ர முத்திரை பிடிச்சிட்டே வந்தாங்க அப்படின்னா, கால காலேஸ்வர முத்திரை பிடிச்சிட்டே வந்தாங்க அப்படின்னா, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த போதை பழக்கத்தின் கூட, அதாவது ஒரு பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிற தன்மையை கூட இதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப அதிகம். கண்டிப்பாக விடுதலை பெறவும் செய்யும். ஆனால் தொடர்ந்து செய்யணும் எந்த முத்திரையாக இருந்தாலும். அதனால் உங்களுக்கானது இந்த முத்திரை நல்லபடியாக செஞ்சு மேன்மையடையுங்க. இன்று நீங்கள் இந்த முத்திரையை பார்த்த அனைவருக்கும் நன்றி. இந்த முத்திரையை பற்றி உங்களிடம் கூற வைத்த இறை தன்மைக்கும் பிரபஞ்ச ஆற்றலுக்கும் நன்றி கூறிட்டு நான் வீடியோ நிறைவு செய்கிறேன். குருவே நம, தந்தையே நம. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்கள்கிட்ட பண்ணுங்க. இன்னும் நல்ல பதிவில் சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.